அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு எம்டி சால்னா தான் பார்க்க போகிறோம். இது பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எதுவுமே வேண்டாம். கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, கூடவே கொஞ்சம் மசாலா மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம இதை சூப்பராக நல்லா கம கமன்னு வாசனையாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த ஈஸியான டேஸ்டியான சால்னா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது எம்டி சால்னா அப்படிங்கிறனால கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கூடவே வந்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறேன். இப்போ அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணிவிடுங்க. ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அது நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லாவே வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு பச்சை மிளகோட ஃப்ளேவர் வந்து இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து 2 வந்து கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து இப்போ ரேட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப பழுத்ததாக கிடைக்க மாட்டேங்குது. நல்லா பழுத்த தக்காளி நல்லா கலராக சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருமா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காகவும் கூடவே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பையுமே நான் வந்து இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அதோட ராஸ்மல் போகிற வரைக்குமே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து 1 டீஸ்பூன் போல் மிளகாய் தூள், கூடவே 2 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறாந்தா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, அதாவது பட்டை கிராம்பு மசாலா இருக்கு இல்லைங்களா, அதையுமே சேர்த்துட்டு நல்லா லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். புதினா இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு 3-4 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுற பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஸோ நம்ம அதை அரைச்சி இது கூட நம்ம சேர்த்திடலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எடுத்திருக்கேன், அதாவது ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கேஷ்யூ நட்டு இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்ததை நம்ம இப்போ இந்த மசாலா கூட நம்ம சேர்த்திடலாம். இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு கூடவே மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணியுமே சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து தேவையான அளவு தண்ணியுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ லைட்டாக கொதி வர ஸ்டேஜ் ஆகும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் போல் சிக்கன் மசாலா தூள் இல்லை மட்டன் மசாலா தூள் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கடைகளில் கொடுக்குற அதே ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வரும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கன்சிஸ்டன்சிக்கு தண்ணியுமே சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டும். நீங்கள் கொதிக்க விடுறதுக்கு பதிலாக குக்கர் மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு விசில் 2 விசில் விட்டு கூட எடுக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான கமகமான வாசனையோட நமக்கு எம்டி சால்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து பரோட்டா தான் செஞ்சுருக்கேன். ஸோ நான் பரோட்டாக்கு தான் இதை நான் யூஸ் பண்ணுறேன். சுட சுட அந்த பரோட்டாவோட இந்த சால்னா சேர்த்து சாப்பிட உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பரோட்டாக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். காய்கறி எதுவுமே இல்லாத டயத்தில் நமக்கு டக்குன்னு இது ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். நல்லா சாப்பிட்றதுக்குமே நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். குவான்டிட்டியுமே நிறைய வரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.